அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு இங்கே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam அம்மாவின் திருவுருவத்தை கொடியிலே தாங்கியிருக்கின்ற இந்த இயக்கம், எதற்காக அந்த கொடியிலே அம்மாவின் திருவுருவத்தை நாங்கள் பொறித்தோம் என்றால், அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு நிறைய பேருக்கு துளிர் விட்டு தமிழ்நாட்டிலே கம்பெடுத்தவர்கள் எல்லாம் சண்டீர்கள் என்பது போல யாராரோ முதல்வர் கனவு கண்டுகொண்டு இன்றைக்கு தமிழகத்திலே நம்மால் ஆட்சியில் அமர்த்தப்பட்டவர்களும் ஏதோ அம்மாவுக்கு இணையான தலைவர்கள் போல தங்களை நினைத்து கொண்டு, அம்மா அவர்கள் தொண்ணூற்றி ஒன்றிலே அவர்களுக்கு முதல்வரான பிறகு உங்களுக்கு தெரியும், அவருக்கு பாதுகாப்பு காரணங்களுக்காக இசட் விங் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு தமிழகத்தின் முதல்வராக இருக்கின்ற பழனிசாமிக்கு யாரால் ஆபத்து வரப்போகின்றது? அவர் சாலையில் சென்றால் கண்டுகொள்ள கூட ஆள் கிடையாது என்பதுதான் உண்மை. நான் ஒன்றும் ஏதாவது பொய்யா பேசுறேனா உண்மையை சொல்றேனா? ஆனால் ஒரு ஐயாயிரம் போலீஸ் பாவம் அந்த காவல்துறையெல்லாம் படுற பாடு. நான் சேலத்துக்கு போனால் என்கிட்ட கம்ப்ளைண்ட்டே தான், எப்போ பார்த்தாலும் அவர் ஊருக்கு வர்றாருன்னு சோ சாலையெல்லாம் ஐயாயிரம் போலீஸை கொண்டாந்து நிறுத்திடுறாங்க. நான் வாரம் வாரம் ஆ வாரம் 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 சென்னையில் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் டிராஃபிக் ஜாம் ஆகுது. இவரை ஈ கொசு கூட கிட்ட போகாது. என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா துரோகம் செய்தவர்களை யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? அதுவும் நமது கொங்கு நாட்டு மக்கள் விவசாயத்திற்கு உழைத்து விவசாயிகள், உழைப்பாளிகள், தொழில்துறையிலும் துணிச்சலோடு இறங்கி சாதனை படைத்த படைக்கின்ற பெரியவர்கள் நமது கொங்கு நாட்டைச் சேர்ந்த மக்கள். நீங்கள் எப்படி துரோகத்திற்கு துணை போவீர்கள்? யாராவது துரோகத்திற்கு தமிழ்நாட்டிலே துணை போவோமா? செய்நன்றி மறந்தவரை தமிழ்நாட்டிலே யாராவது ஏற்றுக்கொள்வோமா? ஆர்கே நகர் தொகுதி சென்னையிலே, அங்கே ரெண்டரை லட்சம் வாக்காளர்களிலே ரெண்டு லட்சம் வாக்காளர்களுக்கு மேல் ஏழை எளிய தொழிலாளர்கள். அவர்கள் ஓட்டுக்கு ஆறாயிரம் என்று பேரம் பேசப்பட்ட போது கூட அவர்கள் ஏழ்மையை பேரம் பேசினார்கள். ஆனால் அவர்கள் அதற்கெல்லாம் செவிசாய்க்காமல், இரட்டை இலை சின்னம் என்பது உங்களுக்கு தெரியும், புரட்சி தலைவர் கண்டெடுத்த வெற்றி சின்னம். அம்மா அவர்கள் முப்பது ஆண்டுகள் சின்னம். அம்மாவை ஆர்கே நகரிலே இரண்டு முறை தொடர்ந்து வாக்களித்து ரெண்டாயிரத்தி பதினைந்திலும் திரும்ப பதினாலிலும் திரும்ப பதினாறிலும் வெற்றி பெறச் செய்த மக்கள், அவர் மறைவிற்கு பிறகு அவர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு அஞ்சாம் தேதி மறைவிக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் மாதத்திலே வருகின்ற தேர்தலிலே தேர்தலிலே இரட்டை இலை சின்னத்தை அந்த மக்கள் தோற்கடிக்கிறார்கள் என்றால் அவர்களை இரட்டை இலை சின்னத்தை காமித்து உங்களை ஏமாற்ற முடியுமா? உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு இரட்டை இலை சின்னம் யார் கையில் இருக்கிறது? துரோகிகள் கையில் இருக்கிறது. அதான் சொல்ற சொல்ற அடுத்து வர வர அம்மாவின் கை அம்மாவிடமும் தலைவரிடம் இருந்த போது அது வெற்றி சின்னம். நான் ஆர்கே நகர் தொகுதியில் போய் நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் சொல்கிறேன், எல்லா தொகுதியிலையும் இடைத்தேர்தல் வர்றப்பையோ இல்லை சட்டமன்ற தேர்தலில் இல்லை பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வேட்பாளர் எந்த கட்சியாக இருந்தாலும் தொகுதியின் வளர்ச்சிக்காக நான் பல திட்டங்களை நிறைவேற்றி தருவேன், என்னை வெற்றி பெற செய்யுங்கள் தான் கேட்பாங்க. நான் போய் அங்கே தெரு தெருவாக கேட்டது, அம்மா வந்து நம்ம தொகுதிக்காக பல திட்டங்களை நிறைவேற்றி தரணும்னு கனவு கண்டிருந்தாங்க. அதையெல்லாம் நிறைவேற்றணும்னா இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரணும். ரெட்டையிலேயே இன்றைக்கு பிஎஸ் வீரப்பாட்டி எம்என் நம்பியார்ட்டே இருக்குது. அதை நீங்கள் துரோகிகளிடமிருந்து எங்கே நாங்கள் மீட்டெடுக்கணும். அம்மாவுடைய உண்மையான தொண்டர்கள்லாம் இங்கே இருக்கோம். இந்த ஆட்சி நமது பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் சொன்னதனால் இருக்கின்ற ஆட்சி. இந்த ஆட்சி தொடரணும்னு வாக்களித்த நமது முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் உட்பட பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை தகுதி நீக்கம் செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆட்சிக்கு எதிராக வாக்களித்த பன்னீர்செல்வத்தை கூப்பிட்டு துணை முதலமைச்சராக்கி இருக்கிறார்கள். பன்னீர்செல்வத்தை கொஞ்சம் அமைதியா அமைதியா இருங்க பெரியவரை. அதனால் நியாயம் கேட்ட காரணத்தினால் பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை, அம்மாவின் சட்டமன்ற உறுப்பினர்களை, இரட்டை இலை சின்னத்திலே வெற்றி பெற்றவர்களை நீக்கிவிட்டு இவர்கள் இரட்டை இலை கொண்டு வந்து மக்களை காட்டினால் வாக்குகள் பெற முடியுமா? இப்பொழுதுதான் அந்த காலத்திலே தொலைக்காட்சி கிடையாது, ரேடியோவில் தான் செய்தி கேட்போம். எந்த ஒரு செய்தியும் இப்பொழுது அங்கே பார்டரில் தற்கொலைப்படை தாக்குதலில், ஒரு தீவிரவாதி தாக்குதலில் நாற்பத்தி நாலு பேர் நம்ம இந்திய வீரர்கள் வீரமரணம் அடைந்தாங்க. அந்த செய்தி நடந்து பத்து நிமிஷத்தில் நம்மெல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்துருப்போம். அதே மாதிரி நாட்டு நடப்பை இன்றைக்கு ஊடகங்கள் மூலம் அடுத்த நிமிஷமே நம்ம வீட்டு வரவேற்பறையில் டிவி வச்சுருக்கோம், வீட்டுக்குள்ளார இருக்கு, வந்து பார்த்துட்டு போகிறோம். அப்படி இருக்கிறப்ப இவங்க ரெட்டையில எங்கள்கிட்ட இருக்குன்னு தூக்கிட்டு வந்தால் மக்கள் ஓட்டு போடுவாங்களா? இது வரைக்கும் இடைத்தேர்தலில் ஒரு சுயேட்சையை தமிழ்நாட்டில் யாரும் ஜெயிக்க வச்சது கிடையாது. காரணம், ஆளுங்கட்சிக்கு வாக்களிப்பாங்கன்னு நாலு வருஷம் ஆட்சி இருக்குது, பிடிக்குதோ இல்லையோ அந்த கட்சிக்கு வாக்களித்தா ஊருக்கு ஏதாவது ரோடு போடுவாங்க, குடிநீர் வரும்னு. இல்லை எதிர்கட்சிக்கு வாக்களிப்பாங்க. நான் சுயேட்சை, இவங்க என்னட்ட சின்னத்தையும் பிடுங்கி கட்சியின் பெயரும் கிடையாது. நவம்பர் இருபத்தி மூணு நான் வந்து திருச்சியிலேருந்து கிளம்பி நம்ம கொங்கு மண்டலத்தில் திருப்பூருக்கு வர்ற மீட்டிங்காக சிவசாமி வீட்டுக்கு தங்குறதுக்கு வர்ற வழியிலே ரெட்டை இலை சின்னம் எங்களுக்கு இல்லை, கட்சியின் பெயரும் உங்களுக்கு இல்லைன்ட்டாங்க. அடுத்த நாள் மீட்டிங் போகிறப்ப பார்த்தா காலம்புற பத்து மணிக்கு எந்திரிச்சா மீட்டிங் வச்சுருந்தாங்க அவினாசியில். போகிறதுக்கு முன்னாடி பார்த்தா தேர்தல் அறிவிச்சாச்சுன்ட்டு. நான் போய் சுயேட்சையாக போட்டிக்கிட்டேன். நான் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக அம்மா அவர்கள் என்னை ரெட்டை இலையில் நிறுத்தினாங்க. தெரியும் உங்களுக்கு, ரெட்டை இலையில் வெற்றி பெற்றவனா, கட்சியோட பொருளாளராக இருந்தவன். இவங்க செய்த துரோ இந்த துரோகிகளால் தான் அம்மா வந்து எங்களெல்லாம் ஒதுக்கி வச்சாங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் வந்து சுயேட்சையாக இருபத்தெட்டு பேர் சுயேட்சையில் நானும் ஒருத்தன். என் பேர்லேயே தினகரன்கிற பேர்லேயே நாலு பேர், அதில் ரெண்டு பேர் திமுக வக்கீல், ரெண்டு பேர் நம்ம அண்ணன் பழனிசாமி பன்னீர்செல்வம் சேர்ந்தவங்க. ஏன்னா என் பேரை பார்த்து குழப்பி மாற்றி ஓட்டு போடணும்னு. அதுமாதிரி தொப்பி சின்னமும் வேற ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்டது. இருந்தாலும் என் பேர் முப்பத்தி மூணாவது பேராக இருந்ததை மக்கள் தேடி கண்டுபிடித்து ஒவ்வொரு சுற்றிலும் வாக்கு அதிக வாக்கு வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்தாங்க. நான் என்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆரா, புரட்சி தலைவி அம்மாவா, இல்லை பெரிய இன்னைக்கு பிரபலமாக இருக்கிற நடிகர் விஜயா, அஜித்தா கிடையாது. உங்களில் ஒருவன், நானும் உங்கள் வீட்டு பிள்ளை, சாதாரணமான ஒரு கட்சியோட தொண்டன் தான். எதுக்காகன்னா எனக்கு நியாயம் நம்ம பக்கம் இருக்கு. இந்த கட்சியை யாருக்கிட்டையும் அடமானம் வைக்காம துணிச்சலோட அம்மா வழியில் இதை வந்து யாருக்கிட்டையும் சமாதானத்துக்கோ சமரசத்துக்கு போகாமல் இந்த கட்சியை வழி நடத்தக்கூடியவர்கள் யார் என்பதை மக்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் ஆர்கே நகர் தொகுதி மக்கள் என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில், அதுவும் அங்கே ஓட்டுக்கு ஆறாயிரம்னு வீடு வீடாக போய் ஒவ்வொரு ஓட்டுக்கு ஆறாயிரம்னு பேரம் பேசுகிறாங்க. தெரியும் எல்லாருக்கும். இங்கே நிறைய பேர் என்னோட வந்து தேர்தல் பணியாக ஆட்டிருப்பீங்க இங்கே நம்ம மொடக்குறிச்சியிலேருந்து. ஆனால் அதையெல்லாம் மீறி அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வாக்களிக்கிறாங்க. காரணம், தமிழ்நாட்டில் மாற்றம் வேணும். நாங்கள் என்றைக்கும் துரோகத்திற்கு துணை போக மாட்டோம். செய் நன்றி மறந்தவர்கள், தங்களை ஆளாக்கியவர்களே, அமைச்சராக்கியவர்களை, முதல்வராக்கியவரையே செய் நன்றி மறந்தவர்கள் எப்படி மக்களுக்கு நன்றியாக இருப்பார்கள் மக்கள் நினைக்கிறார்கள். அதனால்தான் தேர்தல் எப்பொழுது வரும் என்று நீங்கள் காத்திருக்கிறீர்கள் என்பது தெரியும். பாராளுமன்ற பொதுத் தேர்தல் வருகிறது. இந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலே ஒரு இன்னொரு கட்சி இருக்கு உங்களுக்கு பதினாறு வருஷம் இது டெல்லியில் ஆட்சியில் இருந்த கட்சி. தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அவங்க அமைச்சர்களாக இருந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாங்கன்னு தெரில. ஆர்கே நகரில் அவர்களுக்கெல்லாம் டெபாசிட் காலி பண்ணாங்க. உங்களுக்கு தெரியும், உதயசூரியன் டெபாசிட் போணுச்சு அங்கே. எட்டு கட்சி கூட்டணி வேற. அம்மா ரெண்டாயிரத்தி பதினாறில் அம்மா வைத்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர், கூட்டணி வேட்பாளர் ஐம்பத்தி எட்டாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தார். ஆனால் இப்போ நான் நின்னப்ப திமுக டெபாசிட் போனப்போ இருபத்தெட்டாயிரம் ஓட்டு தான். முப்பதாயிரம் ஓட்டை காணுன்னு அவங்க ஆர்கே நகர் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எங்கே போலீஸ்ன்னு தெரியல. இதுதான் நிலைமை. தஞ்சாவூரில் ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு, உங்களுக்கு திருவாரூரில் தெரியும். அங்கே வந்து திரு கருணாநிதி அவர்கள் ரெண்டு முறை வெற்றி பெற்ற தொகுதி அது. ஒரு முறை ஐம்பதாயிரம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில், இப்போ அறுபத்தி மூணாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்ச தொகுதி. அங்கே தேர்தலில் நிற்க திமுக பயந்ததா இல்லையா? உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் மாரிமுத்துன்னு அவங்க கட்சியில் உள்ள ஒரு நிர்வாகி பேரில் கேஸ் போடுறாங்க. திருவாரூரில் வந்து நிவாரணம் கொடுக்கல, அதனால் வந்து தேர்தல் நடத்தக்கூடாது. நம்ம ஆளுங்கட்சி தான் ஏற்கனவே பயப்படும், டெபாசிட் போயிடும்னு தெரியும் அவங்களுக்கு. அங்கே உங்களுக்கு தெரியும், கஜா புயல் நடத்தப்ப அங்கே எவ்வளவு கொடுமையாக தாக்கி மக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டாங்க. அங்கே இது வரைக்கும் நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்கீங்களா? முதலமைச்சர் உள்ளார வர முடியல, துணை முதலமைச்சர் உள்ளார வர முடியல, அந்த ஊர் லோக்கல் மந்திரியை அங்கே ஊர்லேயே மறைச்சி அடிக்கிறாங்க. இதான் நடந்தது. போலீஸோட போகிறப்பே அடித்தாங்க, பார்த்துருப்பீங்க இதெல்லாம் நீங்கள். அங்கே வந்து திரு காமராஜ் வந்து அவங்க ஊருக்குள்ளாரே போக முடியல. திரு ஓஎஸ் மணியத்தை அங்கே அவங்க ஊர்லேயே போய் அடித்தாங்க, பார்த்துருப்பீங்க. வெளியில் வர முடியல. முன்னாடி ஒரு நாங்கள் போவோம், முன்னாடி ஒரு போலீஸ் வேனு ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸு, பின்னாடி ரெண்டு போ ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ், நடுவில் இவங்கெல்லாம் பின்னாடி சீட்டில் உட்காந்து போயிட்டு இருந்தாங்க. அதிமுக கொடியை கட்டிக்கிட்டு அங்கே யாரும் போக முடியல. அதான் உண்மை. இவங்க இன்னைக்கு தேர்தலில் பண மூட்டையை நம்பி நின்றுட்டு இருக்காங்க ஆளுங்கட்சி. பணத்தை கொடுத்து தமிழ்நாட்டு மக்கள் ஏமாளிகள், அவர்களை ஓட்டுக்கு எவ்வளோன்னு பேரம் பேசி வாங்கிடலான்னு நினைக்கிறாங்க. அவங்கள எப்படி ஆர்கே நகர் தொகுதி மக்கள் முறியடித்தாங்களோ அது மாதிரி நீங்கள் அவங்களுடைய அவங்கள நீங்கள் தோல்வியடைய செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். பத்தாவதுக்கு Tamilnadu இது வரைக்கும் வஞ்சித்துட்டு இருந்த மத்திய அரசாங்கம், தமிழ்நாட்டு நலனில் அக்கறை காமிக்காத மத்திய அரசாங்கம், அவங்க இளைஞர்களுக்கு வருஷம் வருஷம் ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவதாக சொன்னாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு கோடி பேர் படித்துட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க.
எதுக்கு இதெல்லாம் சொல்றோம்னா, இதெல்லாம் மாற்றி அமைத்து உண்மையான அம்மாவின் ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வந்து இங்கே நீட் தேர்வு இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் மத்திய அரசோடு சுமூக உறவு இருந்தால்தான் தமிழ்நாட்டிற்கு திட்டங்களை பெற முடியும், நிதியை பெற முடியும். நீட் தேர்வு அம்மா கடைசி வரைக்கும் இருந்தாங்க, அதை கொண்டு அதை தடுக்க முடியல. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்துல இருந்து பத்தொன்பது வரைக்கும் இது வரைக்கும் நாலு வருஷத்து மூன்று வருஷத்துல நம்ம இயற்கை சீற்றம் சொல்ற புயல், வெள்ளம், வறட்சியினால தொண்ணூத்தி ஏழாயிரம் கோடி கேட்டு அஞ்சு சதவீதம் தான் அதுல இருந்து பணமே வந்திருக்கு. அப்ப என்ன சுமூகமான உறவுல இருக்காங்கன்னு தெரியல. இப்ப தேர்தலில் ஆளுங்கட்சிகள் மத்தியில மாநில ஆளுங்க கட்சி ரெண்டும் சேர்ந்து கூட்டணியா வரும். அப்ப நீங்க அதை பாத்துங்க. எதுக்கு சொல்றேன்னா, இங்க தமிழ்நாட்டுல விவசாயிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் அவங்க சம்பள உயர்வு கேட்கிறாங்க, அவங்க கைது செய்யறாங்க, வேலையை விட்டு நீக்கிறேன்னு மிரட்டுறாங்க. ஆனா சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்காமலேயே அவங்களுக்கு சம்பளத்தை ரெண்டு மடங்கு உயர்த்துறாங்க. இருங்க இருங்க, நான் பேச ரெண்டு மடங்கு உயர்த்துறாங்க. காரணம் மக்கள் ஆதரவு இல்லை. சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை வச்சுட்டு ஆட்சி நடத்த முடியும். அதனால சட்டமன்ற உறுப்பினர்களை நம்ம வந்து மகிழ்ச்சியா வச்சுக்கலன்னா அவங்க மாறி டிடி போயிட்டாங்கன்னா ஆட்சி போயிடுங்கிற பயம்தான். நான் சொல்றது யதார்த்தம். நீங்க யோசிச்சு பாருங்க. தமிழகத்தில் இந்த ஆட்சி தொடர்ந்தாலும் சரி, தமிழ்நாட்டு நிலைமை எப்படி போகும்னு நினைச்சு பாருங்க. பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தின் நலன்களை பாதுகாக்கணும்னா நீங்க உங்கள் நலனுக்காக போராடுபவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அம்மாவின் வழியிலே இன்றைக்கு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் உள்ள தொண்டர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல தான் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்காக போராடி தமிழ்நாட்டு நலனுக்காக போராடுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் ஆதரவளித்து எங்களை வெற்றி பெற செய்வதன் மூலம் தமிழ்நாட்டு நலன்களை நாங்கள் மீட்டெடுப்போம். தமிழகம் தலை நிமிரவும் தமிழர் வாழ்வு மலரவும் நீங்கள் எங்களை ஆதரிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த இணைய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த நமது கழக நிர்வாகிகளுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.